வேலையிலேயே பெரிய வேலை என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறது தான். அதை அப்புறம் யோசிப்போம். ஃபஸ்ட்டு டீ போட்டு குடிக்கலான்னு கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வந்து டீ போட்டுட்டு ஒரு ரிலாக்ஸாக நின்று டீ குடித்ததுக்கப்புறம் என்ன சமைக்கலான்னு யோசித்தேன். செவ்வாய் வெள்ளினாலே எழுதப்படாத நியதி சாம்பார் வைக்கிறது தான். சரி, அதையே நம்மளும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு சாம்பாருக்கு குயிக்காக ரெடி பண்ணி சாம்பார்லாம் வச்சுட்டு சைடிஷ் என்னடா செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே ஃப்ரிட்ஜை திறந்தா ஒரே ஒரு வாழைக்காய் இருந்தது. அதை எடுத்து வாழைக்காய் ஃப்ரையும் கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். கீரை பொரியலும் செய்யலான்ட்டு செஞ்சுட்டு இன்றைக்கி சீக்கிரமே சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி நான் என்னென்ன சமைச்சேன்னா, இன்றைக்கி சாப்பாடு, சாம்பார், ரசம், வாழைக்காய் ஃப்ரை, கீரை பொரியல். நம்ம என்றைக்கெல்லாம் பிளான் பண்ணாமல் சமைக்கிறோமோ அன்றைக்கெல்லாம் எல்லா டிஷ்ஷுமே சூப்பராக அமைஞ்சிடும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். இன்றைக்கி சாப்பாடு செய்யும்போதே நைட் என்ன செய்யலாம், நாளைக்கு என்ன செய்யலாம்னு யோசிக்கிறேன். நான் மட்டும்தான் இப்படி தானா, இல்லை எல்லாருமே இப்படி தானா?